அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி நம்ம கிட்ஸ் ஸ்பெஷலில் வந்து ரொம்ப ஈஸியான குயிக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரெட் சில்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 10 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டி க்யூபாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ட்ரையாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதில் உள்ள ஈரப்பதம்னா போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் சிம்லேயே போட்டு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இது வதங்குற அளவில் கேப்லேயே நம்ம வந்து இதுக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி வச்சிடலாம். ஸோ வந்து ரொம்ப நேரம் டைமே எடுக்காது, ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். ஸோ நான் வந்து இப்போ சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதோட ஈரப்பதம்லாம் போயிடுச்சு, நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக வெட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து அந்த நிறம் மாறாமல் வெள்ளையாகவே இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா பொறுமையாக வதக்கிடலாம். சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஸோ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஸ்லைஸாக சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பிள்ளைங்களுக்கு வாயில் கடிபடாமல் டக்குன்னு நம்ம எடுத்து வச்சிடலாம். அதனால் நான் நீளமாகவே சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இது கூட 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாஸ்லாம் சேர்ப்போம், அதில் உப்பு இருக்கும். ஸோ பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் கேப்சிகம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கி வரணும், அதோட பச்சை வாசம் போகணும். அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட வந்து கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும். அது கூட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி சாஸ் வந்து இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து அந்த சாஸ் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. மல்லி இலை வந்து நம்ம ப்ரெட்டு சேர்க்குறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டோம்னாக்கா நல்லா ஒன்று சேர கலந்து வந்துடும், வாசமாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் வந்து இடித்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக சேர்த்தோன்னா ரொம்ப காரம் ஏறிடும், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ வந்து இடித்த மாதிரியே சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இது ஒரு தடவைக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சிருந்த ப்ரெட்டை வந்து அது கூட சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விடணும். அந்த சாஸு ப்ரெட்டு எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டிங்கனாக்கா நல்லா கோட்டாகி வந்துடும். டேஸ்ட்டும் நல்லா ஏறி இருக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூட வந்து நீங்கள் கேப்சிகம் வந்து க்ரீனு, ரெட்டு, எல்லோ இது மாதிரி வந்து இன்னும் மிக்ஸ் பண்ணி சேர்த்திங்கனாக்கா பார்க்கவே இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டெம்டிங்காக இருக்கும் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும். நான் வந்து எங்கள் பிள்ளைங்க வந்து கேப்சிகம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்வீட் கார்ன் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் கேப்சிகம்லாம். அவ்வளோதான், சூப்பரான பிரெட் சில்லி தயாராகிடுச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.